கருப்பனே போற்றி போற்றி, சந்தன கருப்பனே போற்றி போற்றி, என் அப்பன் கருப்பனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளையெல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை உனக்கு கொடுக்க தான் உன் அப்பன் கருப்பன் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உனக்கு செய்யக்கூடாத துரோகங்களை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல் உன்னிடமே பழகி கொண்டிருக்கின்றார் ஒரு நபரை பற்றி தான் உன்னிடம் கூற வந்திருக்கின்றேன். உன்னிடம் ஒரு செய்தியை கூற வந்திருக்கின்றேன் என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் சில உறவுகளின் மீது நிறைய அன்பு வைத்திருக்கின்றாய். பிரிந்த உறவுகளை எல்லாம் எண்ணி அதை மறக்க முடியாமல் அவர்களின் நினைவை கொண்டு இன்னும் உன் மனதை வருத்தி கொண்டிருக்கின்றாய். சில உறவுகள் எத் என்னை விட்டு பிரிந்து சென்றாலும் நிச்சயமாக ஏதோ ஒரு காரணம் இருக்கும் என்றுதான் உன் மனதில் பல கற்பனையில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நீ என் வாழ்க்கையில் நிறைய அன்பு வைத்து தான் உன் வாழ்க்கையை நீ துளைத்து கொண்டே இருக்கின்றாய் என் தங்கமே. உன்னுடைய பழகிய உனக்கு செய்யக்கூடாத துரோகங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் நீ யார் மேல் உயிராக்கு மேலாக பாசம் வைத்திருக்கின்றாயோ அவர்கள்தான் இப்பொழுது உனக்கு துரோகத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என் குழந்தையே. அதனால் அது உனக்கு புரியாமல் நீ உன்னுடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அவரிடமே சென்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாயே என் பிள்ளையே. நான் உனக்கு என்ன ஆறுதல் கொடுக்கும் கூட அவர் இல்லாமல் உனக்கு இருக்க முடியாத அளவிற்கு நீ அவர்களின் மீது பாசம் வைத்து விட்டாயே என் தங்கமே. நான் சொல்லும்போது நீ சரியா சரி விடுத்து விடுவேன், எல்லாம் சரியாகிவிடும் என்று உன் வாயால் சொல்கின்றாயோ தவிர உன் மனது அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. உன் மனதார நீ சரியாகி விடுவேன் என்று என்னிடம் கூறவில்லை. ஆனால் அதை நான் அறியவில்லை என்றுதான் நீ நினைக்கின்றாய். ஆனால் எனக்கு அது நன்றாக தெரியும் என் தங்கமே. நடந்து முடிந்த பிறகுதான் உனக்கு தெரிகின்றது. நிச்சயமாக முடிந்த பின்புதான் உனக்கு தெரிகின்றது. என் அப்பா அன்று சொன்னது சரிதானே, ஆனால் நான் தான் அதை கேட்காமல் இருந்துவிட்டேனே என்று நினைத்து என்ன செய்வது என் தங்கமே. வாழ்க்கையில் பாதி வாழ்க்கையை சீரழித்த அவனை நாம் என்ன செய்ய முடியும்? நான் சொல்லும் போதே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்திருந்தால் இவ்வளவு தூரம் உன் வாழ்க்கை இப்படி ஆய்க்கொண்டிருந்திருக்காதே. அதற்காகத்தான் உன்னை நான் அப்பொழுதே எச்சரித்தேன். இப்பொழுதாவது நீ அதையெல்லாம் விட்டு விலகி கொஞ்சமாவது மகிழ்ச்சியான வாழ்க்கையை உன் வாழ்க்கையை வாழு என் தங்கமே.
நீ என் மீது பாசம் வைத்திருப்பாய் என்பது இந்த அப்பன் அறிந்திருக்கின்றேன். அதனால்தான் அதை எல் ஆனால் அப்பொழுதெல்லாம் அதை விட்டுவிட்டு அவனின் மீது உள்ள பாசத்தினால் என் உன் என் உன் கண்ணை அது என் பாசம் மறைத்து விட்டதல்லவா என்பதால் என்னை அலட்சியமாக கண்டு கொள்ளாமல் விட்டாயல்லவா. ஆனால் உனக்கு தெரியாமல் உன் ஆழ்மனதில் என்னை எப்பொழுதுமே நினைக்காமல் நீ இருந்தது கிடையாது என்பதை நான் உணர்ந்திருக்கின்றேன். ஆனால் நீ கவலை கொள்ள தேவை கிடையாது என் தங்கமே. நீயே உன்னை துரோகம் செய்தவரிடம் போய் பாசம் வைக்கின்றாயே. நீ யாரை அதிகமாக நம்புகின்றாயோ, யாரை அதிகமாக நேசிக்கின்றாயோ அவர்கள் உன் பக்கத்தில் இருந்து கொண்டே உன்னை அழிக்க நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, உன்னை நல்லவ நல்லதுக்காகத்தான் உன் அப்பன் சொல்வதை கேள். நீ அவர்களை விட்டு சற்று விலகியே இரு என் தங்கமே. ஒரு மனிதன் எளிதில் நம்பிவிடக்கூடாது என்பதை புரிந்து கொள்ளு என் தங்கமே. அதை புரிந்து உன் வாழ்க்கையை சரியான பாதையில் நடத்தி கொடு என் தங்கமே. அவற்றை நீ நம்பினால் உன்னை நடு ரோட்டில் விட்டு விட்டு சென்று விடுவார்கள். நீ ஜாக்கிரதையாக இரு. ஒரு மனிதனை பார்த்ததும் எப்படி நல்லவரா கெட்டவரா என்று எப்படி அறிவது என்று நீ என்னிடம் கேட்பது எனக்கு தெரியும். பார்த்தவுடன் தெரியாமல் போனாலும் பழகும்போது தெரிந்து கொள்ள முடியும் என் தங்கமே. அவரவர் அவர் வாழ்க்கையில் முன்னேற என்ற சுயநலத்தில்தான் இருப்பார்கள். உலகம் இதுதான். உனக்கு யோசிக்க யாரும் இருக்க மாட்டார்கள். அவரின் வாழ்க்கையை நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக யா யாரும் யாரையும் பற்றி யோசிக்காமல் அவரவரின் வாழ்க்கையை சுயநலமாக யோசிக்கும் உலகம் இது. அவரின் வாழ்க்கையில் நன்றாக இருக்கும்போது போதும் என்ற சுயநலம்தான் எல்லோருக்கும் இருக்கும். அந்த விதத்தில்தான் எல்லோரும் இந்த உலகமே யோசிக்கும். உன் வாழ்க்கையை பார்த்து கொள்வது உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது. அதனால் உன்னுடைய பிள்ளைகளை கவனமாக நீ சமாளித்து உன் வாழ்க்கையை சிறன்வர நடத்தி கொள் என் தங்கமே. என்னுடைய பிள்ளையை கவனமாகவும் சலிப்புத்தன்மையுடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டும். முதலில் தைரியமாக இரு. உன் குழந்தையே, என் அன்பு குழந்தையே, நீ எதற்காகவும் பயப்படாதே. யாம் இருக்க உனக்கு என்ன பயம்? வாழ்க்கையில் சிறந்த முறையில் வாழ வேண்டும் என்பதே இந்த அப்பாவினுடைய விருப்பமாகும். நீ எதை பற்றியும் கலங்காமல் யாரையும் நம்பாமல் இந்த உலகில் உனக்காக இருப்பது நீ மட்டும்தான் என்பதை முழு மனதுடன் நம்பி நீ உனக்காக வாழ கற்றுக்கொள் என் தங்கமே. அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை சிறந்த முறையில் நீ நினைத்தது போன்ற வாழ்க்கையை உன்னால் அடைய முடியும். உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டும் முதல் உன் மனதில் வைத்துக்கொள். இவர் வேண்டும், அவர் வேண்டும், அவர் மேல் பாசம் வைக்கலாம், இவர் மேல் பாசம் வைக்கலாம் என்று நீ சென்றால் உனக்கு தான் நீயே சூனியம் வைத்து கொள்வது போல. அதனால் எல்லா உறவுகளிடமிருந்தும் ஜாக்கிரதையாக இருந்து கொள். எல்லா உறவிடமும் நீ உயிருக்கு மேலான பாசத்தை வைப்பதை விட்டுவிட்டு பேசினால் பேசு, பேசாவிட்டால் நல்லது. நீ கொஞ்சம் தள்ளி இருந்து கொள். உன்னை அவர்கள் உன்னிடம் இருந்து எல்லா வார்த்தைகளையும் கறந்து உனக்கு துரோகத்தை நினைத்து உன்னை அழித்து மூலையில் போட்டுவிடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்கள் உன் பக்கத்திலே சேர்த்து கொள்ளாதே. நீ சற்று யோசித்து செயல்படு என் தங்கமே. உனக்காக உன் அப்பன் கருப்பன் இருக்கின்றேன். அதை என்றும் மறந்து விடாமல் நீ நிம்மதியான உன் வாழ்க்கைக்கு நான் இருக்கின்றேன். நீ எதை பற்றியும் கலங்காமல் உன் வாழ்க்கையை எடுத்து செல் என் தங்கமே. நான் இருக்கின்றேன். ஓம் கருப்பனே போற்றி போற்றி. ஓம் சந்தன கருப்பனே போற்றி போற்றி. எல்லோருக்கும் நல்லதே நினைக்கும் என் குழந்தைக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.